கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. உபயோகமுள்ளவர்கள் ஆனால் உண்மையற்றவர்கள். என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பனிரெண்டு. புதிய ஏற்பாட்டில் எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தில் விசுவாச வீரர்களின் பட்டியலை நாம் காண்பது போல பழைய ஏற்பாட்டில் ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் தாவீதுக்கு இருந்த பராக்கிரமசாலியான வீரர்களின் பட்டியலை நாம் காண்கிறோம். தாவீதின் பராக்கிரமசாலிகளின் பட்டியலில் நாம் முப்பத்தி ஏழு வீரர்களை காண்கிறோம். இருப்பினும் இப்பட்டியலில் தாவீதின் படைத்தலைவனாகிய தளபதியாகிய யோவாபின் பெயர் விடுபட்டு போயிருக்கிறது. அவனுக்கு சம்பவித்தது என்ன? யோவாப் ராஜாவுக்கு பிரயோஜனம் பிரயோஜனமாயிருந்த யாவரிலும் மிகவும் பிரயோஜனமான ஒருவன் என்று நாம் கூறலாம். அவன் ராஜாவுக்காக வீரமாக போர் புரிந்து அநேக வெற்றிகளை வாங்கி தந்தவன். ஆனால் ஒரு காரியத்தில், அதாவது உண்மை என்னும் நற்பண்பில் அவன் மிக நிர்பந்தமான விதத்தில் குறைவுபட்டிருந்தான். அவன் தன்னை தன்னை பார்க்கிலும் நீதியும் நற்குணமுள்ள இஸ்ரவேலின் இரண்டு சேனாதிபதிகளாகிய அப்னேரையும் அமாசாவையும் தாவீதின் உத்தரவின்றி கொன்று போட்டான். ஒன்று ராஜாக்கள் ரெண்டு ஐந்து. மேலும் தாவீது யோவாபுக்கும் மற்ற சேனாதிபதிகளுக்கும் பிறர் செவிகள் கேட்கத்தக்கதாக பிள்ளையாண்டானாகிய அப்சலோமை தன்னிமித்தம் மெதுவாய் நடப்பிக்கும்படி கட்டளையிட்டிருந்தான். ராஜாவின் கட்டளை யோவாபுக்கு நினைவூட்டப்பட்ட போதிலும் அவன் ராஜாவின் கட்டளையை முற்றிலும் அவ அவமதித்து அப்சலோமை கொன்று போட்டான். நாம் தேவனால் வல்லமையாக உபயோகப்படுத்தப்படுகிறவர்களாயிருக்கலாம். அந்த அந்தகார சக்திகளுக்கு விரோதமாக நடந்த அதிசயமான யுத்தங்கள் பலவற்றிலும் கூட நாம் ஜெயத்தை பெற்றிருக்க கூடும். மெய்யாகவே இவையெல்லாம் பாராட்டப்படத்தக்கவையே. ஆனால் நாம் நம்முடைய தாவீதாகிய கர்த்தராகிய இயேசுவுக்கு உண்மையுள்ளவர்களாயிராவிட்டால் நம்முடைய பெயர் அவருடைய புஸ்தகத்தில் காணப்படாமற் போய்விடக்கூடும். அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். மத்தேயு ஏழு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று என்று கர்த்தர் தாமே உரைத்திருக்கிறாரே. அருமையான தேவ பிள்ளையே, நீர் பிரயோஜனமுள்ளவராய் இருப்பதை காட்டிலும் நீர் உண்மையுள்ளவராய் இருப்பதை குறித்தே கர்த்தர் அதிக கருத்துள்ளவராய் இருக்கிறார். காரியங்களை வெற்றியுடன் சாதிப்பதற்காக அல்ல, உண்மையுள்ளவர்களாய் இருப்பதற்கே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற கூற்று எவ்வளவு உண்மையானது. ஆமேன்.